ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்றைய பதிவு நம்ம எல்லோருக்குமே தேவையான ஒரு அற்புதமான பதிவுங்க. இந்த valipadu செய்வதாலும் இந்த சில விஷயங்கள் செய்கிறத தவிர்த்துக்கிறதாலும் நம் இல்லத்தில் என்றென்றும் செல்வம் நிறைந்து இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு உழைப்பு போட்டு சம்பாதித்த பணம் வீண் விரயமாகாமல் சேமிப்பாகணும். குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்து இருக்கணும். நம்ம ஒருவருக்கொருவர் அன்பாக இருக்கணும். நம் இல்லத்தில் நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடக்கணும். நம்ம நினைத்த காரியம், அதாவது நம்ம நல்ல விஷயங்களை நினைக்கிறோம், அந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா தள்ளி போகாமல் தடை எதுவும் வராமல் கைகூடணும். நம்ம எந்த தெய்வத்தை valipadu செய்தாலும் அந்த தெய்வத்துடைய அருளும் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கணும். கை மீது பலன் கிடைக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒரு வீடு அப்படிங்கிறது கோவில் மாதிரி. வீடு சுத்தமாக இருந்தால் தான் அந்த கோவிலில் வாழ்கிற இறைவனுக்கு நல்ல ஒரு அருளும் அனுகிரகமும் இருக்கும். வீட்டில் வாழும் இறைவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தான். நம்ம வீட்டில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுமே இறைவன் தான். இந்த இறைவன் நல்ல முறையில் இருக்கணும், போன காரியம் ஜெயமாகணும், எடுத்த காரியம் வெற்றி பெறணும் அப்படின்னா வீடுங்கிற கோவில் சுத்தமாக இருக்கணும். எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். வீட்டை பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப அலங்காரமாக வச்சுக்கல அப்படின்னாலும் ஓரளவுக்காவது சுத்தமாக வச்சிருக்கிறப்ப அந்த இல்லத்தில் தெய்வ அனுகிரகமும் அருளும் நிறைந்து இருக்குங்க. ஒரு வீட்டோட நிலைவாசல் அப்படிங்கிறது கோவிலுடைய நிலைவாசலுக்கு சமம். அந்த இடம் நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும். எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அலங்காரமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வீட்டுக்கு வர்ற ஒவ்வொருத்தரும் தன்னுடைய காலணிகளை அங்கொன்று இங்கொன்று விசிறி விடாமல் ஓர் இடத்துல நல்ல முறையில் அடுக்கி வைக்கணும். வீட்டு வாசலுக்கு நேராக எந்தவித காரணத்தை கொண்டும் காலணிகளை விட்டுறவே கூடாதுங்க. வீட்டு வாசலுக்கு நேராக நம்ம செருப்பை விடுறப்ப நம்ம எங்கெல்லாம் போய் அலைஞ்சிட்டு வருவோம். அந்த செருப்பில் தேவையில்லாத கிருமிகளெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும். வீட்டில் சின்ன குழந்தைங்க, வயசான பெரியவங்க, நோய் தொற்று, அதாவது ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா இதன் மூலியமா அவங்களுக்கு உடலில் தேவையில்லாத உபதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இது பார்த்திங்கன்னா அறிவியல் காரணமாகவும் சரி, ஆன்மீக காரணமாகவும் சரி, வீட்டுக்கு வர்றப்ப செருப்பு அப்படிங்கிறத வீட்டோட நிலைவாசலுக்கு முன்பு விடாமல் ஒரு ஓரமாக தள்ளி கண்களில் தட்டுப்படாமல் தான் வச்சுக்கணும். செருப்பு அப்படிங்கிறது சனியுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. செருப்பை நம்ம காலையில் எழுந்த உடனே பார்க்கறது அப்படிங்கிறது நம்ம அவரை வீட்டுக்குள்ளே கூப்பிடுற மாதிரி. அதனால் செருப்பு அப்படிங்கிறத வீட்டோட நிலைவாசலில் முன்னாடி போடுறதையோ அங்கொன்று இங்கொன்று சிதற விடுறதையோ ஏகமாக எல்லாம் ஒரு 5 பேர் இருந்தோம் அப்படின்னா 5 பேர்த்தோட செருப்பும் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறத தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நம்ம செருப்பை அப்படிங்கிறத ஒரு ஓரமாக வச்சு சுத்தமாக வச்சு வீட்டோட நிலைவாசலில் ஒரு அழகாக மங்களகரமாக ஒரு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்ப அந்த இல்லத்திற்குள் மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து ஓடோடி வருவாள் அப்படிங்கிறது ஆன்மீக பெரியவர்களுடைய கருத்து. அறிவியல் ரீதியாகவும் நம்ம காலணிகளை வீட்டுடைய நிலைவாசலுக்கு முன்னாடி விடக்கூடாது, ஆன்மீக ரீதியாகவும் விடக்கூடாது. இது ஒரு பெரிய வேலை இல்லை. உள்ள வரையிலேயே நம்ம ஓரமாக கொண்டு போய் விட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனையே கிடையாதுங்க. தேவையில்லாத குப்பை கூலங்களை வீட்டுக்குள்ளே நிறைய சேர்த்து வைக்கக்கூடாது. உடனுக்கு உடன் அப்புறப்படுத்திடுறது நல்லது. முடிந்த வரைக்கும் வீட்டுக்கு உள்ளே நம்ம குப்பை தொட்டி வச்சு குப்பை போடாமல் வீட்டுக்கு வெளியே, அதாவது வாசலுக்கு வெளியில் ஒரு ஓரமாக வச்சு ஒரு கவர் வச்சு மூடி வச்சு குப்பையை போட்டு பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. வீட்டுக்கு உள்ள குப்பைகளை வச்சு சேர்த்து சேர்த்து வைக்கிறப்ப துர்நாற்றம் வரும். துர்நாற்றம் வர்ற இல்லத்தில் அன்னை மகாலட்சுமி எப்படி இருப்பாங்க? துர்நாற்றம் வர்ற இடத்துல கொசு தொல்லை அதிகமாகும், துர்நாற்றம் வர்ற இடத்துல கிருமிகள் அதிகமாகும். அதுவுமே நம்ம வீட்டில் வாழ்கிற ஒவ்வொருத்தருக்கும் தேவையில்லாத உடல் உபதையை ஏற்படுத்தும். மூன்றாவதாக, எப்போ பார்த்தாலும் நம்ம கழுவாத பாத்திரங்களை ஜலதாரையில் போட்டே வச்சிருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் போட்டிருந்தாலும் உடனுக்குடனே கழுவி அதை சுத்தப்படுத்தி ஜலதாரையை எப்போவுமே நம்ம நல்லா சுத்தமாக வச்சுக்கிறது நல்லதுங்க. ஒரு வீட்டில் பூஜை அறை எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் சமையலறை. சமையலறை நம்ம எப்படி சுத்தமாக வச்சுக்கிறோமோ, சமையலறையை நம்ம எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிறோமோ அந்த அளவில் நம்ம வீட்டோட ஒவ்வொருத்தருடைய ஆரோக்கியமும் அருளும் நல்ல முறையில் இருக்கும். வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பாத்திரங்கள், சின்ன சின்ன பொருட்களை அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு ஏகமாக இறைந்து போடாமல் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு அழகாக அடுக்கி வச்சு நல்லா சுத்தமாக வச்சுக்கிறப்ப அந்த வீடும் அழகாக இருக்கும். அதுக்குள்ளே வேலை செய்கிறதுக்கு நமக்குமே நல்லா இருக்கும். அதனால் சமையலறையை நம்ம எப்போவுமே சுத்தமாக தான் வச்சுக்கணும். குழந்தைங்க இருக்கிற வீடு அப்படிங்கிறப்ப அதில் சிறு வேலைகள் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரமாவது நம்ம சுத்தபத்தமாக வச்சு கூட்டி எடுத்துக்கிறது, அந்தந்த பொருளை எடுத்த இடத்துல எடுத்த மாதிரி வைக்கிறது அப்படிங்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வீடு அழகாகவும் சுத்தமாகவும் இருக்குங்க. சமையலறையில் அடுப்பை நம்ம தினமும் கழுவிக்கிறது நல்லது, தினமும் தொடச்சி சுத்தபத்தமாக வச்சுக்கிறது நல்லது. அடுப்பில் தேவையில்லாத பொருட்கள் சிந்தி இருந்தது அப்படின்னா கை கை தொடச்சி நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா சமையலறை எப்போவுமே சுத்தமாக இருக்கும். நம்ம செய்கிற சிறு சிறு விஷயங்கள் தான் நம்ம இல்லத்தை எப்போவுமே நல்லா மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கும். நம்ம இல்லத்தில் அன்னை மகாலட்சுமி நிரந்தரமாக தங்கி இருப்பாங்க.
அழுக்கு துணிகளை நம்ம வீட்டில் நிறைய சேர்த்து வைக்காமல் கை கை துவைச்சி சுத்தமாக வச்சுக்கிறது நல்லது. மிஷினில் போட்டு துவைக்கிற பழக்கம் உள்ளவங்களுக்கு தினம்தோறும் மிஷினில் போட முடியாது. 4 நாள்த்த துணி அல்லது 2 நாள்த்த துணியை தான் போட முடியும். அப்படி போட்டு துவைக்கிறவங்களுமே அங்கே ஒரு அழுக்கு துணி இங்கே ஒரு அழுக்கு துணி போடாமல் எல்லா துணியும் ஒரே ஒரு பாத்திரத்தில் போட்டோ அல்லது ஒரு குப்பை கூடையிலையோ அல்லது அழுக்கு துணி போடுறதுக்குன்னே ஒரு கூடை இருக்குது, அதில் போட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கிறது நல்லது. சில வீடுகளில் பார்த்தோம்னா துண்டு அங்கே ஒன்று கிடக்கும், இங்கே ஒன்று கிடக்கும், அழுக்கு துணி அங்கே ஒன்று இங்கே ஒன்று கிடக்கும். இந்த மாதிரி ஏகமாக நம்ம துணிகளை போட்டு வைக்காமல் அந்தந்த துணிகளை அந்தந்த இடத்துல வச்சு நம்ம சுத்தமாக வச்சுக்கிறப்ப நம்ம வீடு ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. கிழிந்து போன பாய், உடைந்து போன சேரு, தேவையில்லாத உபயோகப்படுத்தாத பொருட்களை நிறைய வீட்டில் சேர்த்து வச்சுருக்கக்கூடாது. அப்போதைக்கு அப்போ அதை அப்புறப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஓடாத கை கடிகாரமாக இருந்தாலும் சரி, சுவற்றில் மாட்டும் கடிகாரமாக இருந்தாலும் சரி, அதை நம்ம வீட்டில் வச்சிருக்கவே கூடாது. ஓடாத, சரியாக வேலை செய்யாத எலக்ட்ரிக் பொருட்களை நம்ம வீட்டில் வச்சுருக்காம உடனுக்குடன் அதை அப்புறப்படுத்திட்டு வேறு நல்ல பொருட்களை வாங்கி வச்சுக்கிறது நல்லதுங்க. பயன்படுத்தாத பொருட்களை ஒரு மூலையில் குப்பையை சேர்த்து வைக்கிற பழக்கத்தை நம்ம தவிர்த்துக்கிட்டாலே போதும், வீட்டில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு அதிர்வலைகள் கிடைக்கும். தேவையில்லாத பொருட்கள் நிறைய நிறைய நம்ம வீட்டில் தேவையில்லாத ஆற்றல் நிறைந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு வீட்டில் தேவையில்லாத பொருட்களை சேர்த்து வைக்காமல் அப்பத்திக்கப்ப அதை அப்புறப்படுத்திடுங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள். அமாவாசை அப்படின்னாவே திதிகளில் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் நம்ம எந்த வழிபாடு செய்தாலும் சரி, எந்த மந்திரம் சொல்ல ஆரம்பித்தாலும் சரி, அந்த மந்திரத்திற்கான பலனும் அந்த வழிபாட்டுக்கான பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ கோவிலுக்கு போகிறத நம்ம வழக்கமாக்கி வச்சுக்கிறது நல்லது. நீண்ட தூரத்தில் இருக்குது, போக முடியாது அப்படிங்கிறவங்க குல தெய்வத்தை நினைத்து வீட்லேயாவதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. குல தெய்வம் அப்படிங்கிறது குலத்தை காக்கும் தெய்வம். குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்துட்டு தான் பிற எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் அதற்கான பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இன்றைய நாள் அமாவாசை நாள் மிக அற்புதமான நாள். லக்ஷ்மி குபேரருடைய இந்த ஒரு வரி மந்திரத்தை, அதாவது 3 வரி இருக்குங்க, இந்த 3 வரியை ஒரு நாளைக்கு ஒரு 5 முறையாவது சொல்லி வழிபாடு செய்கிறது நல்லது. இந்த மந்திரத்தை இன்றைய நாளிலிருந்து தொடர்ந்து 48 நாட்களுக்கு எவர் ஒருவர் சொல்லி கொண்டு வருகிறாரோ அவருக்கு குபேர யோகம் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சகம் உண்டாகும், செல்வ நிலை உயரும், செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் சொல்லலாம் அப்படின்னா காலை வேளையில் சொல்லலாம், மாலை வேளையில் சொல்லலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் சொல்லலாம். இந்த நாளில், அதாவது இன்னைக்கு அமாவாசை, இந்த நாளில் ஆரம்பித்து தொடர்ந்து 48 நாட்களுக்கு தினமும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வில் நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். மாதவிடாய் ஆயிருச்சு எப்படி சொல்கிறது, இடையில அதாவது 48 நாள் சொல்லணும், மாதவிடாய் ஆயிருச்சு சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க அந்த நாளில் தலைக்கு குளிச்சுட்டு ஒரு இடத்துல அமர்ந்து இந்த மந்திரத்தை நல்ல முறையில் சொல்லலாமுங்க. பூஜை பண்ணக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாது, பூஜை செய்கிறத தவிர்த்துக்கணும். அதாவது பூஜை அறைக்குள்ளே போகக்கூடாது. மற்றபடி நம்ம நல்லா சுத்தப்படுத்தி குளிச்சுட்டு நம்ம வீட்டோட வரவேற்பறையில் நமக்கான இடத்துல அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதனால் இந்த மந்திரத்தை இடையில நிறுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த நாளில் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாட்களுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து 48 நாளுக்கு சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். செல்வ நிலை உயரும், குபேர யோகம் கிடைக்கும். குபேரரின் அருளும் அன்னை மகாலட்சுமியின் அருளும் சுக்கிரனுடைய அருளும் இருந்தாலும் எவர் ஒருவர் செல்வந்தனாகவும் கோடீஸ்வரனாகவும் வாழும் யோகம் கிடைக்குங்க. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு சொல்லக்கூடிய மந்திரமே கிடையாது. மூன்றே மூன்று வரி தான். இந்த 3 வரியை உங்களால் அத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை பாராயணம் சொல்லுங்கள். ஆனால் நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க, 48 நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்லணும். 48 நாள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். செல்வ நிலை உயரும், குபேர யோகம் கிடைக்கும். த்ரீ தன அகர்ஷண த்ரீ லக்ஷ்மி சகிதம் த்ரீ குபேராய நமக. ஸ்ரீ தன அகர்ஷண த்ரீ லக்ஷ்மி சகிதம் த்ரீ குபேராய நமக. த்ரீ தன அகர்ஷண ஸ்ரீ லக்ஷ்மி சகிதம் த்ரீ குபேராய நமக. த்ரீ தன அகர்ஷண ஸ்ரீ லக்ஷ்மி சகிதம் த்ரீ குபேராய நமக. த்ரீ தன அகர்ஷண ஸ்ரீ லக்ஷ்மி சகிதம் த்ரீ குபேராய நமக என்ற இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். தொடர்ந்து 48 நாட்களுக்கு சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்திலையும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். பூஜை அறைக்குள்ளே போகாமல் வரவேற்பறையில் அமர்ந்து சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறன்னைக்கு வீட்டில் குபேர தீபம் இருந்தால் அந்த குபேர தீபத்தை ஏற்றி ஒரு ஏலக்காயும் ஒரு கிராம்பும் போட்டு பச்சை நிற குங்குமத்தை நெத்தியில் வச்சுட்டு சொல்லுங்கள். கை மீது பலன் கிடைக்குங்க. குபேர யோகம் கிடைக்கும். அன்னை மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். பச்சை நிற குங்குமத்தை வச்சு இந்த மந்திரத்தை 48 நாட்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக கோடீஸ்வரனாக வாழும் யோகம் கிடைக்கும். செல்வந்தனாக வாழும் யோகம் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கோ கமெண்ட்டோ கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல விஷயத்தை 4 பேர் கூட பகிர்ந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பெற்ற பயனை எல்லோருமே பெறட்டும். நம்ம சேனலை இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.